பிரியமானவர்களே, வேதம் சொல்கிறது கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார்.
ஆமென்.
ஆமா, என்னைக்குமே பைபிளை நம்ம படிக்கும் பொழுது வாக்குத்தத்தங்களை நமக்கு சொந்தமா எடுத்துக்கணும்.
ஆமென்.
ஆபிரகாமுக்கு சொன்னாரு, ஈசாக்குக்கு சொன்னாரு அப்படிலாம் நினைக்க கூடாது. எனக்கு சொல்லியிருக்காரு, இது என் பைபிள், எனக்கு பேசியிருக்கிறார். ஏன் அப்படி நம்ம எடுத்துக்கணும்னா, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர்.
எஸ், மாறாத தேவன்.
ஆபிரகாமுக்கு அதே தான் சொன்னார்னா நமக்கும் அதே தான் சொல்லுவார். ஸோ நீங்க கீழே எல்லாம் மேலே தான் இருப்பீங்க. கர்த்தர் உங்க மேய்ப்பராக இருக்கிறார்.
ஆமென்.
எப்பொழுதும் கேட்கிற உதவியின்படி பிரியமானவர்களே, இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. நீங்க பெறுகிற இந்த ஆசீர்வாதத்தும் அவர்களும் பெறும்படியாக உதவி செய்யுங்கள். ஆமென்.
ஆமென்.
இன்னைக்கு சாயங்காலம் பைபிள் ஸ்டடி இருக்கு, லைவ்ல ஜாயின் பண்ணிருங்க. Now let's go to the word of God.
ஆமென். கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிற ஒரு அற்புதமான வார்த்தை என்னவென்றால், உங்களுக்காக நான் வாசிக்கிறேன், என்னோட திருப்பிக் கொள்ளுங்க. 2 நாளாகமம் 36ஆம் அதிகாரம் 22வது வசனத்தை கர்த்தர் இன்றைக்கு உங்களுடைய தீர்க்க தரிசன வார்த்தையாக கர்த்தர் கொடுக்கிறார். உங்களுக்காக நான் வாசிக்கிறேன்.
Amen.
எரேமியாவின் வாயினாலே கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும்படி பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசின் முதலாம் வருஷத்திலே கர்த்தர் பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசின் ஆவியை ஏவினதுனாலே.
Amen.
கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களுக்காக சில ஆவிகளை கர்த்தர் ஏவ போகிறார்.
Thank you பா.
ஆவிகள் உணவே நம்ம என்ன நினைச்சுக்குவோம்னா ஸ்பிரிட், தேவையில்லாத ஆவிகள், அசுத்த ஆவிகள், பரிசுத்த ஆவி, ரெண்டு ஆவிதான் நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா வேதாகமத்துல வேதம் சொல்லுகிறது பல வகையான ஆவிகளை கர்த்தர் வைத்திருக்கிறாராம் உங்களுக்கு வேலை செய்யும்படியாக. சோ This morning, இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களுக்காக கிரியை செய்யும்படியாக சில ஆவிகளை கர்த்தர் ஏவ போகிறார்.
ஆமென். எஸ்,
சொல்லுங்க, கர்த்தர் எனக்காக ஆவிகளை ஏவ போகிறார்.
கர்த்தர் எனக்காக ஆவிகளை ஏவ போகிறார்.
ஆமென். சோ முதல் ஆவி யாருன்னா, it's a spirit of God.
ஆமென்.
Amen.
Spirit of God.
ஆவியானவரை ஏசப்பா உங்களுக்குள்ளாக குடியிருக்கிற ஆவியானவரை உங்களுடைய நன்மைக்காக கிரியை செய்யும்படி கர்த்தர் ஏவ போகிறார். ஆமென்.
Amen.
Very பவர்ஃபுல்ங்க. ஆவியானவர் கிரியை செய்ய ஆரம்பித்தார்னா வேதம் சொல்லுகிறது, சத்திய ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு.
Hallelujah.
எவ்வளோ பெரிய பாண்டேஜ்ல இருந்தாலும், எவ்வளோ பெரிய சிறைச்சாலையில இருந்தாலும், இந்த நேரத்துல கர்த்தர் ஆவியானவரை ஏவுனார்னா பிரியமானவர்களே, உங்க சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசைக்கப்படும், உங்க சங்கிலிகள் கழுண்டு விழுகும்.
Amen.
ஆமென்.
Amen.
நீங்க சிறைச்சாலையிலிருந்து வெளியே வரதான் போகிறீங்க.
Amen.
ஆமென். கமெண்ட் பண்ணலாமா? Spirit of God, spirit of God, spirit of God.
கர்த்தருடைய ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர்.
வாசிக்கிறேன் பாருங்க. சரி, ஆவியானவரை ஏசப்பா ஏவுனார்னா என்ன நடக்கும்? முதல் காரியம் 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். எழுதி இருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, மனுஷருடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. இதுவரைக்கும் யாரும் அனுபவிக்காத, யாரும் உணராத, யாரும் நினைச்சு கூட பார்க்காத உயர்வுகளை ஆவியானவருடைய ஆவி ஏவப்பட்டுச்சுன்னா கர்த்தர் செய்ய ஆரம்பிப்பாருங்க.
ஆமென்.
வெரி பவர்ஃபுல் என்னன்னா, ஆவியானவர் நமக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சாருன்னா அசுத்த ஆவிகள் முன்னாடி நிற்க முடியாது.
பில்லி சூனிய மந்திரங்கள் தானாக உடைந்து விழும்.
Yes, in Jesus.
வியாதிகள் வெளியே போகும்.
Amen.
கடன் பயந்து உங்களுக்கு முன்பாக முழங்கால் படியிடும்.
Hallelujah.
ஏன்னா வந்து நிக்கிறது யாருன்னா பரிசுத்த ஆவியானவர்.
Thank you, Jesus.
நம்ம புதிய உடன்படிக்கையில நமக்கு கொடுத்த மிகப்பெரிய துணையாளரே யாருனாங்க? ஸ்பிரிட் ஆஃப் காட், பரிசுத்த ஆவியானவர் தான். இங்க பாருங்க, வேதம் சொல்லுகிறது 1 கொரிந்தியர் 2:10 நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அப்ப இந்த காலை வேளையில ஃபர்ஸ்ட் காரியம் எந்த ஆவியை ஏவ போறாருன்னா ஹோலி ஸ்பிரிட். எதுக்காக ஆவியானவரை ஏவறாரு? யாருக்கும் நடந்திராத அற்புதங்களை உங்களுக்கு செய்யும்படி கர்த்தர் ஆவியானவரை ஏவ போறாரு. ஆமென், ஆமென், ஆமென்.
Unknown miracle. யாருக்குமே தெரியாத ஒரு காரியத்தை எனக்கு கர்த்தர் செய்ய போகிறார்.
Correct pastor. ஆமென், ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, unknown miracle.
Unknown miracle.
Comment பண்ணலாம். Unknown miracle, unknown miracle, unknown miracle.
Unknown miracle, unknown miracle, unknown miracle.
Yes, amen, amen. வேதம் சொல்லுகிறது அந்த ஆவியானவர், ஏசப்பா ஏவர பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்ணுவாராம்? தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்து நமக்கு காண்பிக்கிறார். அப்ப ஏசப்பா மறைத்து வைத்திருக்கிற பொக்கிஷங்களையும் ரகசியங்களையும் இந்த ஆவியானவர் ஏவப்பட்டார்னா பிரியமானவர்களே, உங்களுக்காக அவர் வெளியே கொண்டு வருவாரு.
Thank you பா.
நீங்க வேண்டிக் கொள்வதற்கும் நீங்க ஜெபிப்பதற்கும் மிகவும் அதிகமாய் உங்களுக்குள்ள ஏசப்பா வச்சிருக்கிற பொக்கிஷங்களை கர்த்தர் வெளியே கொண்டு வருவாரு. ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, இன்னைக்கு ஆவியானவர் எனக்காக கிரியை செய்ய போகிறார்.
இன்னைக்கு ஆவியானவர் எனக்காக கிரியை செய்ய போகிறார்.
ஆமென். இரண்டாவதாக கர்த்தர் எந்த ஆவியை ஏவுவார்னா ஸ்பிரிட் ஆஃப் பவர்ஃபுல் மென், அதாவது வல்லமை நிறைந்த மனிதர்கள். சொல்ல போனா ராஜாக்களுடைய இருதயங்களை கர்த்தர் உங்களுக்காக ஏவுவார்.
Yes, I receive it.
இது வெரி பவர்ஃபுல்ங்க. ஏன் தெரியுமா? இந்த உலகத்துல நீங்க வாழும் பொழுது மனுஷ உதவி இல்லாம நம்ம வாழ முடியாது. ஏன்னா ஏசப்பாவே சொல்றாரு, மனுஷ தயவு தேவைப்பட்டதான்.
தயவு.
இன்னைக்கு உங்களுக்கும் இந்த காலை வேளையில உங்களுடைய சூழ்நிலை மாற்றுவதற்காக சில பவர்ஃபுல் வல்லமை நிறைந்த மனிதர்களை கர்த்தர் ஏவட்டும் என்று இயேசுவின் நாமத்துல நாங்க ஜெபிக்கிறோம். ஆமென்.
ஆமென்.
சரி, இங்க என்ன நடக்கும்? ஒருவேளை கிங்ஸ் உடைய இருதயத்தை, ராஜாக்களின் இருதயத்தையும் பெரிய ஆட்களின் இருதயத்தையும் ஏவுனார்னா என்ன நடக்கும்? 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 11வது வசனம், மனுஷனில் உள்ள ஆவியை அன்றி மனுஷரில் எவன் மனுஷருக்குரியவைகளை அறிவான்? அப்ப பிரியமானவர்களே, நீங்க போய்கொண்டிருக்கிற மனுஷீக பிரச்சனைகள், போராட்டங்களை உதவி செய்யும்படியாக, அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வரும்படியாக கர்த்தர் சில ராஜாக்களை ஏவ போகிறார். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, ராஜாக்கள் ஏவப்பட போகிறார்கள்.
ராஜாக்கள் ஏவப்பட போகிறார்கள்.
பேதுருவுடைய வாழ்க்கையில கூட பாஸ்டர் அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்துல 30ல இருந்து 32 வரைக்கும் நீங்க வாசிச்சீங்கன்னா கொர்நேலியுன்னு ஒரு 100க்கு அதிபதிய கர்த்தர் ஏவறாரு. கனவுல போய் பேசுறாரு பாஸ்டர். அது வரைக்கும் ஒரு மேல் வீட்டறையில பேதுரு உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. அடுத்த கட்டத்துக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு நிலைமை. ஆனா இந்த நூற்றுக்கு அதிபதிய, இந்த ஒரு அதிபதியோட இருதயத்தை கர்த்தர் ஏவனபடியினால் அவர் போறாரு, 3 பேர்த்த அனுப்புறாரு, பேதுருவை கூப்பிடுறாரு, ஒரு அருமையான தேசத்துக்கு பட்டணத்துக்கு கொண்டு வந்து குடியிருக்க வைத்து அந்த பட்டணத்துக்கே ஆசீர்வாதமாய் மாற்றினார்.
Amen.
உங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போவதற்கு சில மனிதர்களை கர்த்தர் உபயோகப்படுத்துவார்.
Amen. In the name of Jesus.
அதுவும் நான் இன்னைக்கு சொல்றேங்க, கர்த்தர் வல்லமை நிறைந்த அதிபதிகளை உங்களுக்காக ஏவ போகிறார். ஆமென்.
Amen.
சொல்லுங்க, மனுஷ இருதயங்களை கர்த்தர் ஏவி இருக்கிறார்.
மனுஷ இருதயங்களை கர்த்தர் ஏவி இருக்கிறார்.
ஆமாங்க, மேல் வீட்டு அறையில வழியே இல்லைன்னு உட்கார்ந்திருந்த பேதுருவை கொண்டு போய் லட்சக்கணக்கான ஜனங்களை ரட்சிப்புக்குள்ள நடத்துவதற்கு பாத்திரமாய் என் தேவனால் மாற்ற முடியும் என்றால், இன்னைக்கு நான் சொல்றேன், ஒரு அவமானப்பட்டு ஒரு சின்ன வீட்டுக்குள்ள எனக்கு ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது சிஸ்டர், நான் ஜெபம் பண்றேன், போராடுறேன், ஆனா எந்த ஒரு நன்மையும் எனக்கு வரலன்னு வேதனையோடு உட்கார்ந்து இருக்கிற உங்களை தேடி கர்த்தர் சில பவர்ஃபுல், அதாவது வல்லமை நிறைந்த மனிதர்களை கர்த்தர் அனுப்புவார் என்று இயேசுவின் நாமத்தில கட்டளை கொடுக்கிறோம்.
ஜீசஸ்.
ஆமென். என்னோட சேர்ந்து சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே.
ஆமென். இயேசுவின் நாமத்தினாலே.
ஆமா, விசுவாசிக்கிறீங்களா?
எஸ், எஸ்.
விசுவாசிக்கிறீங்களா? வேதாகமத்துல கூட கோரேஸ் கூட ஒருத்தரை தேடி போறாரு, எஸ்ராவை தேடி ராஜா வராரு, தானியேலை தேடி ராஜா வராரு. ஒவ்வொரு சராசரி மனிதர்களை தேடி அதிபதிகளை கர்த்தர் அனுப்பினார். சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில எனக்கு உதவி செய்யும்படியாக, என்னுடைய காரியங்களுக்கு கையெழுத்திடும்படியாக, என்னுடைய பத்திரத்துல கையெழுத்திடும்படியாக, என்னுடைய கோர்ட் கேஸில் கையெழுத்திடும்படியாக,
இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில எனக்கு உதவி செய்யும்படியாக, என்னுடைய காரியங்களுக்கு கையெழுத்திடும்படியாக, பத்திரத்தில் கையெழுத்திடும்படியாக, கோர்ட்டு கேஸில் கையெழுத்திடும்படியாக,
எனக்காக இருக்கிற எல்லா காரியங்களிலும்
எனக்காக இருக்கிற எல்லா காரியங்களிலும்
பெரிய அதிகாரிகள் சாங்ஷன் பண்ணும்படியாக
பெரிய அதிகாரிகள் சாங்ஷன் பண்ணும்படியாக இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினாலே அதிபதி கண்களிலே எங்களுக்கு தயவு வருவதாக,
இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினாலே அதிபதிகளுடைய கண்களிலே எங்களுக்கு தயவு வருவதாக, அவர்களுடைய ஆவிகள் ஏவப்படுவதாக.
அவருடைய ஆவிகள் ஏவப்படுவதாக.
ஆமென்.
ஹல்லேலூயா.
உங்களுக்காகங்க எஸ்ரா தேவாலயத்தை கட்ட புறப்படும் பொழுது தரியு ராஜா கையெழுத்து போடுவதற்கு கர்த்தர் கிரியை செய்தார்.
ராகாலா பரபா ஷபரபா.
இன்னைக்கு நான் சொல்றேன், உங்களை கட்டுவதற்கு, உங்க ஆலயங்களை கட்டுவதற்கு, உங்க குடும்பத்தை கட்டுவதற்கு, உங்களுடைய எல்லா காரியத்தையும் கட்டி முடிப்பதற்கு சில ராஜாக்களுடைய இருதயத்தை கர்த்தர் ஏவுவார்.
Yes. Amen.
நான் கர்த்தருடைய பிரசன்ஸ ஃபீல் பண்றேன்.
Yes.
ஆமாங்க, உங்களுக்காக அதிகாரிகளை கர்த்தர் ஏவுவார்.
Rabala karabala.
சின்ன சின்ன Order தான் இது வரைக்கும் நான் பண்ணியிருக்கிறேன்.
Amen.
விசுவாசிங்க பிரியமானவர்களே, கர்த்தர் ராஜாக்களுடைய ஆர்டர்ஸை எடுக்கும்படியாக உங்களை தேடி கர்த்தர் வரவழைப்பார்.
In the name of Jesus.
ஆமென். பேதுரு திரும்பவும் சொல்றேன், தனியா மேல் வீட்டறையில என்ன பண்ணினார் தெரியுமாங்க? ஜெபித்தார்.
ஜெபித்தார், ஜெபித்தார். 4 செவுத்துக்குள்ள ஜெபிச்ச ஜெபம் எங்கேயோ இருக்கிற நூற்றுக்கு அதிபதியை இழுத்துட்டு வர முடியும் என்றால், இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல ஜாயின் பண்ணி வேதனையோடு வாஞ்சையோடு கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்காக கர்த்தர் ராஜாக்களுடைய இருதயத்தை ஏவுவார். ஆமென்.
ஆமென்.
சோ முதல் காரியம் ஆவியானவருடைய ஏவுவார். ரெண்டாவது பவர்ஃபுல் மென், ராஜாக்களும் அதிபதிகளை கர்த்தர் ஏவுவார். மூன்றாவது சாதாரண மனிதர்கள் உங்களுக்கு உதவி செய்யும்படியாக கர்த்தர் ஏவுவார். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, மனுஷ உதவிகள் என்னை தேடி வருவதாக.
மனுஷ உதவிகள் என்னை தேடி வருவதாக.
1 நாளாகமம் 12ஆம் அதிகாரம் 22வது வசனத்துல வேதம் சொல்லுகிறது, தாவீது தனியா நின்று கொண்டிருக்கும் பொழுது அந்த தேசத்தில் இருக்கிற யுத்த புருஷர்கள் வந்து தாவீதோடு இணைந்து கொண்டார்களாம். அவர் எப்படி மாறினார் என்று வேதம் சொல்லுகிறதுனா, தேவ சேனையை போல் மாறினார்களாம்.
ஆமென்.
தனியா நின்று கொண்டிருந்த தாவீதுக்கு யாரு உதவியா வந்திருப்பாங்க? கர்த்தர் இருதயத்தை ஏவினாரு. இன்னைக்கு நீங்க தனியா நின்று கொண்டிருக்கலாம், எனக்கு யார் சிபாரிசு செய்வா, யார் எனக்கு பேசுவா என்ற நிலைமையோடு இருக்கலாம். என் சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உங்களுக்காக பேசுவார்.
ஏவுங்கப்பா, ஏவுங்கப்பா, இருதயத்தை ஏவுங்க.
கர்த்தர் இருதயங்களை ஏவுவார். கர்த்தர் உங்க சார்புல நின்று உங்களுக்காக யுத்தம் பண்ணும்படியாக சில மனிதர்களை ஏவுவார்.
தேங்க்யூப்பா.
பிரியமானவர்களே, ஆமென்.
Yes, in the name of Jesus.
உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற ஆவிகளை கர்த்தர் இன்னைக்கு விலக்கி போட்டு உங்களுக்கு உதவி செய்கிற மனிதர்களை கர்த்தர் உங்களிடத்துல கொண்டு வர போகிறார்.
Yeah.
ஆமென். நான் கர்த்தருடைய அபிஷேகத்தை உணர ஆரம்பிக்கிறேன்.
Hallelujah.
ஆன்லைன்ல பார்க்கிற உங்க வாழ்க்கையில மனுஷ உதவிகள் உங்களை தேடி வர போகிறது. ஒருவேளை Pastors இணைந்திருக்கலாம், உங்களை தேடி கர்த்தர் ஆத்துமாக்களை கொண்டு வருவார்.
Hallelujah. Amen.
உங்களுடைய கதவுகள் இரவும் பகலும் பூட்டப்படாமல் திறந்திருக்கும்படியாக இன்னைக்கு காலையில ஒரு அபிஷேகத்தினால கர்த்தர் உங்களை நிரப்புகிறார்.
Rabala karabala bala dara bala bala bala. Shabara kala bala dara bala dara bala. Bala dara bala.
ஆமென்.
Hallelujah. Hallelujah.
சொல்லுங்க, மனுஷ உதவிகள், மனுஷ உதவிகள், மனுஷ உதவிகள் இன்று வருவதாக, இன்று வருவதாக.
மனுஷ உதவிகள், மனுஷ உதவிகள், மனுஷ உதவிகள் இன்று வருவதாக, இன்று வருவதாக.
சில பேர் பிசினஸ் பண்ணி கொண்டிருப்பீங்க, சரியான வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்கிறாங்கன்னு வேதனையோடு இருப்பீங்க. மனுஷ உதவிகளை கர்த்தர் அனுப்புவாரு. நீங்க ஜெபிங்க.
ஆமென்.
நீங்க ஒரு இடத்துல உட்கார்ந்து, ஆண்டவரே நீங்க என்ன தேடி மனுஷங்களை கொண்டு வாங்கன்னு கேளுங்க. கேட்க கேட்க கர்த்தர் உங்களை தேடி அனுப்புவார். சோ முதல் ஆவியானவரை ஏவுவார், இரண்டாவது அதிகாரிகளை ஏவுவார், மூன்றாவது சாதாரண மனிதர்களை கர்த்தர் ஏவ போகிறாரு.
ஆமென்.
நான்காவதாக பிரியமானவர்களே, தீர்க்கதரிசிகளுடைய இருதயத்தை கர்த்தர் ஏவுவார். வேதம் சொல்லுகிறது கொரிந்தியர்ல 1 கொரிந்தியர் 14:32 தீர்க்கதரிசிகளின் ஆவிகள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு உங்களுக்காக கர்த்தர் சில தீர்க்கதரிசிகளை கர்த்தர் ஏவ போகிறாரு.
ஹalleluya.
இவங்களை ஏவி என்ன பண்றது சொல்றேன் பிரியமானவர்களே. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 8வது வசனம் 9வது வசனத்துல சாரேபாத் ஊர்ல ஒரு அம்மா இருக்கிறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா ஏறக்குறைய பல வருடங்களாக பஞ்சம் அங்க வந்திருக்கிறது. அப்ப என்ன நடந்தது தெரியுமாங்க? தீர்க்கதரிசிய கர்த்தர் ஏவுறாரு, போய் அந்த அம்மாவை சந்தி, உனக்காக உன்னை போஷிக்கும்படி நான் ஒரு அம்மாவை நான் ஆயத்தப்படுத்தி இருக்கிறேன். இன்னைக்கு அதுதாங்க கர்த்தர் உங்களுக்காக சில தீர்க்கதரிசிகளை ஏவ போகிறாரு.
Jesus name.
உங்க வீட்டை தேடி உங்க பாஸ்டர் வரலாம், இல்லாட்டி உங்களுக்கு போனுக்கு ஒரு கால் வரலாம், உங்களுடைய பாஸ்டர் கூப்பிடலாம், இல்லாட்டி இன்னும் பவர்ஃபுல்லான ஒரு காரியத்தை சொல்றேன் கேளுங்க. தற்செயலா இந்த லைவ்ல நீங்க ஜாயின் பண்ணிருக்கலாம். உங்களை தேடி கர்த்தர் 2 ஊழியர்களை கர்த்தர் உங்க வீட்டுக்குள்ள வரவழைத்திருக்கிறார். நாங்க 2 பேரும் இன்னைக்கு உங்க வீட்டுக்குள்ள வந்திருக்கிறோம்.
Amen.
எதற்கு தெரியுமாங்க?
Yes.
அன்னைக்கு சாரேபாத் ஊரில் இருந்த ஒரு விதவையுடைய தரித்திரத்தை மாற்றின அதே அபிஷேகம் இந்த காலை வேளையில உங்க வீட்டுக்குள்ளாக கடந்து வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு அறையை நிரப்புகிறது, உங்க பிசினஸ் நிரப்புகிறது. ஆர்டரே இல்லாத சூழ்நிலை மாறி செய்ய எதை ஃபர்ஸ்ட் செய்யலாம்னு யோசிக்கிற அளவுக்கு ஒரு நிரம்புகிற வல்லமைய கர்த்தர் உங்க மேல ஊற்றி கொண்டிருக்கிறார்.
ஜனங்களை நிரப்புங்க ஆண்டவரே, நிரப்புங்க.
ஆமென்.
ஆமென்.
சோ இந்த ஃபெய்த் கிளினிக்ல நீங்க ஜாயின் பண்ணிருக்கிறீங்க பாருங்க, இதன் மூலமாக தீர்க்கதரிசிகளுடைய வார்த்தைகள் உங்க வீட்டுக்குள்ளாக வந்து கொண்டிருக்கிறது. ஆமென். சொல்லுங்க, I receive the power of God.
I receive the power of God.
I receive the power of God.
நான் தேவ வல்லமையை பெற்றுக்கொள்கிறேன்.
ஆமாங்க, யாரெல்லாம் நான் தேவ வல்லமையை பெற்றுக்கொள்கிறேன் கமெண்ட் பண்ணிருக்கிறீங்களோ, இந்த காலை வேளையில உங்களை தரித்திரத்திலிருந்து வெளியே கொண்டு வரும்படி, கடனிலிருந்து வெளியே கொண்டு வரும்படி, இல்லாமையிலிருந்து வெளியே கொண்டு வரும்படி ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் உங்களை தேடி அனுப்புகிறார். ஆமென்.
ஆமென்.
இதே போலதான் இன்னொரு பெண்ணு கூட பாஸ்டர் தான் அந்த சாப்பிடுறக்கே வழி இல்லை, வெறும் கொஞ்சம் எண்ணெய் தான் இருந்துச்சு. அப்பவும் தீர்க்கதரிசியை அனுப்புகிறாரு. கர்த்தர் எங்கெல்லாம் தீர்க்கதரிசிகளை அனுப்புனாரோ அங்கெல்லாம் அவங்களுடைய பொருளாதார பிரச்சனைகள் தடுத்து நிறுத்தப்பட்டது. லீதியாள் என்ன பேர் கொண்ட ஒரு ஸ்திரீ, அந்த அம்மா ரத்தாம்பரம் விற்கிறவர்களா இருந்தாங்களா. வேதம் சொல்லுகிறது, பவுல் ஏவப்பட்டு அந்த அம்மாவை சந்திக்கும் பொழுது அந்த அம்மா ரட்சிக்கப்பட்டதும் அல்லாமல் அந்த அம்மாவோட வீட்டுல பல நாள் பவுல் குடியிருக்கிற அளவுக்கு அந்த அம்மாவுடைய பிசினஸ் கர்த்தர் ஆசீர்வதித்தார். இன்னைக்கு உங்களை தேடி இந்த ஃபெய்த் கிளினிக் மூலமாக பிரியமான என் அன்பு தகப்பன்மார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, என் பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை வந்து கொண்டிருக்கிறது. நாங்க உங்க வீட்டுக்குள்ள வந்திருக்கிறோம். இன்று நாள் முதல் கொண்டு உங்க தரித்திரங்கள் உடைய போகிறது.
ஹல்லேலூயா.
சொல்லுங்க, my poverty today it's going to finish.
என்னுடைய தரித்திரம் இன்றைக்கே முடிந்துவிடும்.
ஆமா, இந்த புவர் மென்டாலிட்டி தூக்கி வெளியே போடுங்க. கர்த்தர் இன்னைக்கு உங்க தரித்திரத்தை உடைக்க போகிறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஹalleluya.
எஸ்.
லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக பிரியமானவர்களே, கர்த்தர் உங்க ஆவியை ஏவ போகிறாரு. ஆமென். ஆவியானவரை ஏவுறாரு, ஓகே. பவர்ஃபுல் மனிதர்களை ஏவுறாரு, ஓகே. அடுத்தது மனுஷருடைய ஆவியை ஏவுறாரு, குட். தீர்க்கதரிசிகள் ஆவியை ஏவுறாரு, வெரி வெரி பவர்ஃபுல். நாலாவதாக உங்க ஆவியை ஏவ போறாருங்க. என்ன தெரியுமாங்க சொல்ல போறாரு? மகளே ஜெபிக்க ஆரம்பி, மகளே உபவாசிக்க ஆரம்பி, மகளே இன்னைக்கு நான் சொல்ற அதிகாரத்தை எடுத்து படிக்க ஆரம்பி, மகளே இந்த ஃபெய்த் கிளினிக்கை திரும்ப திரும்ப போட்டு கேளு. கர்த்தர் உங்களோடு பேச போகிறாரு. கர்த்தர் இன்னைக்கு உங்க ஆவியில என்னெல்லாம் ஏவுறாரோ அதெல்லாம் அப்படியே கீழ்ப்படிஞ்சு செய்ய ஆரம்பிச்சிருங்க. எல்லாத்த காட்டிலும் ரொம்ப வல்லமையானது இதுதான் நான் சொல்லுவேங்க. வேதம் சொல்லுகிறது ரோமர் 8ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல, எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே ஏவப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள்.
புத்திரர்கள்.
You are the son of God.
Rabala
நீங்க சாதாரண ஆள் கிடையாது, நீங்க தேவனுடைய புத்திரர்கள், தேவனுடைய புத்திரர்கள். நீங்க பசியா இருக்க விட மாட்டாரு கர்த்தர். நீங்க கடன்ல இருக்க கர்த்தர் விட மாட்டார். நீங்க வியாதியில இருக்க கர்த்தர் விட மாட்டார். கோர்ட் கேஸ்ல மடிந்து போக கர்த்தர் விட மாட்டார். சூசைடு பண்ணிக்க கர்த்தர் விட மாட்டார். என் அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்க குடும்பத்தை பிரிப்பதற்கு கர்த்தர் விட மாட்டார்.
ஆமென்.
டிவோர்ஸ் பண்றதுக்கு கர்த்தர் விட மாட்டார். ஏன்னா கர்த்தருடைய புத்திரராய் நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த கர்த்தருடைய புத்திரர்ல எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுமா பாஸ்டர்? எபேசியர் 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். எத்தனை பேர் சொல்றீங்க கர்த்தர் என்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார்?
ஆமென். கர்த்தர் என்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஆமா, வாசிக்கிறேன். எபேசியர் 3:16, நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும். கர்த்தர் உங்களை என்ன தெரியுமாங்க பண்ணுவாரு?
ஆமென்.
உங்க ஆவியை ஏவும் பொழுது உங்களுடைய பலவீனம் எல்லாம் பலனாய் மாறும். எங்கெல்லாம் உடைக்கப்பட்டீங்களோ அங்கெல்லாம் கட்டப்படுவீங்க. எல்லா ஆவியை ஏவுறதை காட்டிலும் இது நான் ரொம்ப பவர்ஃபுல் சொல்லுவேன். ஏன்னா உள்ளேயே வந்து உட்கார்ந்துருவாரு, உள்ளேயே உங்களை கட்ட ஆரம்பிச்சிருவாரு. உள்ளான ஆவி பலப்பட்டால் வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசம் பண்ணுவாரா. So Jesus Christ is going to stay in your heart.
Amen.
கர்த்தர் உங்க இருதயத்துல வாசம் பண்ண போகிறாரு.
Thank you பா. Thank you பா.
கவலை இல்லைங்க உங்க இருதயத்துல வாசம் பண்ணுவதற்கு. இனி வியாதி இல்ல உங்களுடைய சரீரத்துல வாசம் பண்ண போறதற்கு. இயேசு கிறிஸ்து உங்க சரீரத்துல வாசம் பண்ண போகிறாரு. ஆமென்.
Thank you.
கடைசியா சொல்லி முடிக்கிறேன், உங்க ஆவிய கர்த்தர் ஏவினார்னா என்ன செய்வார்னா, 22வது வசனம் எபேசியர் 4:22, அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போகும் இச்சையினாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து விட்டு உங்கள் உள்ளத்தில் புதிதான ஆவி உள்ளவர்களாகி. கர்த்தர் உங்க பழைய வாழ்க்கைய கர்த்தர் உடைக்கிறார். உங்க பழைய பாவங்களை கர்த்தர் தூக்கி போட போறாரு.
Amen. Yes.
இனி புதிய மனுஷனாய் மாற போகிறீர்கள். இனி உங்க வாழ்க்கையில பாஸ்ட்ன்ற காரியத்தை எல்லாம் கர்த்தர் எரேஸ் பண்ணி இனி புதிய மனுஷனாய் கர்த்தர் உங்களை மாற்ற போகிறாரு. சொல்லுங்க, நான் பழைய பாவத்திலிருந்து வெளியே வர ஏசப்பா எனக்கு பலன் தாங்க.
நான் பழைய பாவத்திலிருந்து வெளியே வர ஏசப்பா பலன் தாங்க.
பழைய எண்ணங்களிலிருந்து வெளியே வர ஏசப்பா எனக்கு பலன் தாங்க.
பழைய எண்ணங்களிலிருந்து வெளியே வர ஏசப்பா எனக்கு பலன் தாங்க.
பல வருஷமா ஒரே சேலரியில இருக்கம்பா, அதுல இருந்து வெளியே வர, அதுல இருந்து முன்னேற எனக்கு உதவி செய்யுங்க.
பல வருஷமா ஒரே சேலரியில் இருக்கேன். அதுல இருந்து வெளியே வர, அதுல இருந்து முன்னேற உதவி செய்யுங்க ராஜா.
சோ உங்க பர்சனல் எடிஃபிகேஷனை கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்க போகிறாரு.
ஆமென்.
பர்சனலா தனிப்பட்ட விதத்துல கர்த்தர் உங்களை மாற்ற போகிறாரு. உங்களை தனிப்பட்ட விதத்துல கர்த்தர் மாத்துறாருனாலே பிரியமானவர்களே உங்களை உடைச்சு கட்ட ஆரம்பிச்சிருவாரு. சோ உங்க உள்ள இருக்கிற ஆவியை இன்னைக்கு கர்த்தர் ஏவ போகிறாரு.
ஆமென்.
பிரியமானவர்களே, என்னெல்லாம் கர்த்தர் உங்களோட பேசுறாரோ அதெல்லாம் செய்ய ஆரம்பிங்க. விதைக்க சொல்றாரோ விதைங்க, ஜெபிக்க சொல்றாரா ஜெபிங்க, உபவாசிக்க சொல்றாரா உபவாசிக்க ஆரம்பிங்க. நீங்க அப்படி செய்யும் பொழுது உள்ள இருக்கிற ஆவி பலப்பட ஆரம்பிக்கும். சோ இந்த 5 காரியம் கர்த்தர் ஆவியை ஏவினால் முதல்ல பரிசுத்த ஆவியானவரை ஏவுவாரு, ரெண்டாவது அதிகாரம் நிறைந்த மனிதர்களை உங்களுக்காக ஏவுவாரு, மூன்றாவது உதவி செய்கிற மனிதர்களுடைய ஆவிகளை ஏவுவாரு, நான்காவது தீர்க்கதரிசிகளின் ஆவிகளை ஏவுவாரு, ஐந்தாவது உங்களுடைய ஆவியை அனல் மூட்டி எழுப்ப போகிறாரு. ஆமென், ஆமென்.
ஆமென். ஜெபிப்போமா?
Yes, thank you, Jesus.
ஆண்டவரே, நாங்க ஆவலோட காத்துட்டு இருக்கோம்பா.
Amen, ஆண்டவரே.
எங்களுக்காக தேவ ஆவியானவர் ஏவப்பட்டிருக்கிறார். நீங்க ஏவப்பட்டனாலதான் இன்னைக்கு உங்களுடைய ஜனங்களுக்கு எங்களை வைத்து நீங்க பேச வச்சிருக்கீங்க அப்பா.
ஆமென். ஷபலகா ரபலகா. ஆமென் ஆமென்.
நான் உன்னை கைவிட மாட்டேன், உன் கடன்ல இருந்து வெளியே கொண்டு வருவேன், உங்க வியாதியை மாத்துவேன், அந்த மரண படுக்கையிலிருந்து வெளியே கொண்டு வருவேன், இந்த court case எல்லாம் மாறும், இந்த இடத்தை குறிச்சிருக்க பிரச்சனைகள் எல்லாம் மாறும், உன் பிள்ளைகளை படிப்பாங்க, அவங்க டிஸ்கண்டினியூ ஆக மாட்டாங்கன்றத எங்களை மூலியமா நீங்க எங்க இருதயத்தை ஏவி எங்க ஜனங்களோட பேசி இருக்கிறீங்க.
ஆமா ராஜா. Jesus, Jesus. Amen. Amen. Yes, yes, yes. பிள்ளைகளோடு பேசியிருக்கிறீங்கப்பா.
இதை பேசுறது அவங்கள ஆறுதல் படுத்துறதுக்கு இல்லப்பா, அவங்க வாழ்க்கையில ஒரு மாறுதல் உண்டாகும்படியாக தான் எங்களை பேச வச்சிருக்கீங்க.
ஆமென், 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 ஆமென்,
ஜனங்க யார் யாரெல்லாம் லைவ்ல இப்ப இணைந்து ஆமேன் ஆமேன் சொல்றாங்களோ அவங்க வாழ்க்கையில மாறுதல் வருவதாக, மாறுதல் வருவதாக, இதுவரைக்கும் மாறாத காரியங்கள் மாறுவதாக, நடக்காத காரியங்கள் நடப்பதாக, முடியாத காரியங்கள் முடிவதாக, தடைகள் உடைவதாக, கட்டுகள் அறுக்கப்படட்டும்.
ஆமென், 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 ஆமென். மாறுதல் வருவதாக, மாறுதல் வருவதாக. ஆமென், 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 ஆமென். எஸ் ஜீசஸ். ஆமாப்பா, முடிவதாக, உடைவதாக. ரபா ஷாக்கா லாபா டாபா லாக்கா ரா.
ஆண்டவரே சோத்திரம்பா, பிசாசின் நுகங்கள் உடைக்கப்படட்டும்.
ஆமென்.
ஏன்னா எங்களுக்காக நீங்களே ஏவப்பட்டிருக்கிறீங்க.
உடைக்கப்படட்டும். ஆமென், ஆமென்.
ஆவியானவரே உம்மை நன்றியோடு துதிக்கிற தாவீதுக்கு யுத்த புருஷர்களை ஏவனீங்களே, எங்களுக்கும் பெரிய பெரிய மனிதர்களை ஏவி கொண்டு வாங்க.
நன்றி தகப்பனே. ஆமா ராஜா. ஆமென், ஆமென்.
எங்களை ஆண்டவரே தேவசேனையாய் மாறத்தக்கதாக, வளரத்தக்கதாக, கனி கொடுக்கத்தக்கதாக, எங்க வாழ்க்கையில கர்த்தர் வைத்திருக்க நோக்கங்கள் எல்லாம் நாங்க நிறைவேறத்தக்கதாக மனிதர்களை கொண்டு வருவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம்.
கொண்டு வாங்கப்பா, கொண்டு வாங்க ஆண்டவரே. ஆமென். எஸ். ஆமென், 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 ஆமென்.
மனிதர்கள் வராதபடிக்கு தடையா இருக்கிற சவுலின் ஆவிகளை துரத்திடும்படியா நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா.
எஸ். எல்லாம் இயேசுவின் நாமத்தில் துரத்துகிறோம். ஆமென்.
கர்த்தர் கிரியை செய்யுங்க, கிரியை செய்யுங்க.
கிரியை செய்யுங்க, கிரியை செய்யுங்கப்பா.
எங்க இருதயத்தை ஏவுங்கப்பா. எங்க இருதயத்துல உம்முடைய அன்பு பூரணமாக மாறட்டும், கிறிஸ்து வாசம் பண்ணட்டும்.
ஆமென் ஆண்டவர் இயேசப்பா. ஆமென். ஷகலா பரா பரா.
ஆண்டவரே பழைய மனிதன்கள் எல்லாம் உடைந்து போகட்டும், பழைய சிந்தனைகள் உடைந்து போகட்டும், பழைய விருப்பங்கள் மாறி போகட்டும்.
உடைந்து போகட்டும், உடைந்து போகட்டும். ஆமென்,
ஆண்டவரே புதியான மனிதனுக்கு ஏற்ற சாயலை, குமாரனின் சாயலை நாங்க அணிந்து கொள்ள, அதிலே நாங்க வாழ கர்த்தர் எங்க ஜனங்களுக்கு நீங்க கிருபை தருவீராக என்று ஜெபிக்கிறோம்.
ஆமென். எஸ். ஆமென், ஆமென். ஆண்டவரே கிருபை தருவீராகப்பா.
இன்னைக்கே ஒரு மாற்றத்தை அனுபவிப்பார்களாக, இன்றைக்கே ஒரு அதிசயத்தை அனுபவிப்பார்களாக.
ஆமென், ஆமென் அப்பா.
எங்க சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்வில் அற்புதங்களும் அடையாளங்களும் இந்த நிமிஷம் நடப்பதாக என்று நான் ஜெபிக்கிறேன்.
ஆமென். இந்த நிமிஷத்தில் நடப்பதாக நாமத்தில்.
மகிமை உங்க வீடை நிரப்புவதாக. குழப்பம் நிறைய பேர் வீட்டுல சண்டை, நான் பாக்குற சண்டை, அந்த வீட்டுக்குள்ள இந்த சத்தம் கேட்க கேட்க அந்த சண்டை கொண்டு வருகிற ஆவிகளை கர்த்தர் துரத்துகிறார்.
எஸ். ஆமென், ஆமென்.
உங்களுக்குள்ளாக எப்பவுமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், எப்பவுமே ஈகோ, எப்பவுமே அந்த ஒரு நீயா நானான்ற ஒரு எண்ணம் இயேசுவின் நாமத்துல விலகுவதாக.
எஸ்.
ஒரு சமாதானத்தின் ஆவியை கர்த்தர் உங்களுக்குள்ளாக தரட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன்.
ஆமென், ஆமென், ஆமென் அப்பா.
உங்க வீடுகளுக்குள்ளாக பிரசன்னம் இறங்கட்டும்.
ரபா ஷகலா.
ஆமென். டேனின்ற ஒரு பேரை கர்த்தர் காமிக்கிறார்.
ஆமென், ஆமென்.
உங்களோட கூட கர்த்தர் இருந்து பெரிய காரியங்களை செய்வார்.
Thank you Jesus.
நீங்க பயப்பட அவசியமே இல்லை.
Amen, amen.
பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். ஆண்டவரே, இன்னைக்கு நான் பண்ண எல்லா ஜெபத்துக்கும் நீங்க பதில் தர வல்லவர், பதில தந்துட்டீங்க.
ஆமென். ஆண்டவரே வந்துட்டீங்க, அதுக்காய் நன்றி, நன்றி.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்,
பிரியமானவர்களே, இன்னைக்கு சாயங்காலம் 7 மணிக்கு நம்ம சிட்டி சர்ச்சில் 1 hour of prayer. ஆமென். ஒரு மணி நேரம் நல்லா நம்ம ஜெபிக்க போகிறோம். நீங்க சாயங்காலம் 7 மணிக்கு இதே B2B family அப்படின்ற youtube சேனல்ல, B2B ஃபேமிலின்ற ஃபேஸ்புக் சேனல்ல இணைந்து கொள்ளுங்க. எங்களோட கூட சேர்ந்து ஜெபிங்க. பவர்ஃபுல்லான காரியத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்வார். ஆமென்.
ஆமென், ஆமென்.
டெய்லியும் காலையில 11:30 இதே B2B ஃபேமிலின்ற YouTubeலயும் ஃபேஸ்புக்லயும் லைவ் வந்துடும். நீங்க குடும்பமா வந்து ஜாயின் பண்ணுங்க.
எஸ், ஜாயின் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் கூட நீங்க பாருங்க. லிங்க் எல்லாம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க.
Yes, yes.
ஆமென். ஆமா, நீங்க வேற லெவல்ல உயர்த்தப்படுவீங்க.
Amen, amen, amen.
ஆமென். You are blessed.
You are blessed.
Bye bye.